சொல்லுங்க.
அவர்னால பாதிக்கப்பட்ட குடும்பங்க, அவர் வந்து தான் பார்க்கணும்.
ஆ. ஆ.
அவர் தான் வந்து ஆறுதல் சொல்லணும். அதான நியாயம்.
ம். ஆமா.
அவ்வளவுதான்.
இப்ப அங்க சென்னைக்கு கூட்டிட்டு போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அது தெரியாது. அவர் எப்படி அதை செய்கிறாளா, அவர் குடும்பத்தினர் வாரேங்கிறாளா வள்ளிங்கிறாளா அது தெரியாது.
ம். ம்.
அவர் வந்து தான் சொல்லணும். ஏக்கா
அவர் வந்தா பார்க்கணுங்கிறீங்க. அதான் முறைப்படி.
ஆ ஆ.
ம். சரி. விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து சென்னையில வர வச்சு பார்க்கலான்ட்டு இருக்காங்க. இது உங்களோட கருத்து கணிப்பு என்ன?
சென்னையில் வர வச்சு பார்க்கறது அது நியாயம்தான்.
ம்.
கரூர் வர முடியாது.
ம்.
வந்தால் ஒரு 2000 போலீஸாவது விஜயனுக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு போட்டி ஆகிக்கிச்சு. அன்னைக்கு விஜய் வர நேரத்துக்கு ஏன் கரண்ட் ஆஃப் ஆகணும்?
ஆ. ம்.
ஏன் கல் அடிதடி 2000 கூட்டம் இருக்குமா, 3000 செருப்பு கிடக்குதாம்மா.
ம்.
அதெல்லாம் தேவையில்லாததல்ல.
ம்.
இப்போ விஜய் மேலே போட்டி தான், போட்டிக்கு செஞ்சுருக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி வெளியே விட முடியல.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து வந்து பார்க்கணும்.
ஆ ஆ
மக்கள்லாம் இவர கூட்டிட்டு போய் அங்க போய் பார்க்குறாரு. இது முறைப்படி இல்ல.
இப்போ விஜய் கரூர் வர முடியாமல் இல்லை, வந்து
விஜய் வந்து பார்த்தா அவர் பயந்துக்கிட்டு வரல.
ம்.
பார்க்குறா. ஆனால் போட்டியாக இருக்குது. இந்த பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஏதோ ஆறுதல் சொல்லணுமில்ல.
அவர் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
திருப்பி இது மாரி அசம்பாவிதம் நடந்ததுன்றதுக்காக அவர கூட்டிட்டு பார்க்கலான்னு சொல்றீங்களா?
ஆ ஆ
அப்படி சொல்றீங்களா?
அங்கே போய் பார்க்கறதும் பாதுகாப்பு பார்க்கறது, ஏதாவது ஒரு காசு கொடுக்கறது வாங்கிட்டு வரலாம்.
ம்.
அவர் கரூர் வரணும்னா 2000 போலீஸார் பாதுகாப்பு வேணும்.
பாதுகாப்பு வேணுங்கிறீங்க வந்தா.
ஆமாம்.
சரி. வந்து பாதிக்கப்பட்டாங்கல்ல விஜய் கூட்டத்துக்கு போய்.
ஆமாம்.
அது சென்னை வர வச்சு பார்க்குறாங்க.
சரிங்க.
நெறைய பேர் என்னங்கிறாங்கன்னா, அவர் தான் இங்க வந்து பார்க்கணும்.
ம்.
இவரு அங்க போய் பார்க்குறது முறைப்படி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நீங்க என்ன சொல்றீங்க?
நான் பாதிக்கப்பட்டவங்கள நேரில் வந்து பார்த்தா பரவாயில்லன்னு நான் நினைக்கிறோம்.
ம்.
ம்.
நேர்ல வந்து பார்க்கணுங்கிறீங்க.
ஆமாம். பாதிக்கப்பட்டவங்க நேரில் வந்து பார்த்தா தானே அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்.
ம்.
அது கூட்டி போய் பார்க்குறது வந்து அவங்களோட செல்வாக்கை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ம்.
நேரில் கூட்டி வந்து பார்த்தா அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நம்ம கேஷ் கொடுக்குறோம் கொடுக்கல ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
நேரில் வந்து பார்த்து ஒரு ஆறுதல் சொன்னோமாக்க அவங்க மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
இப்ப கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து உயிரிழந்தாங்கல்ல, குடும்பத்தினர்லாம் வந்து சென்னைக்கு கூட்டிட்டு போய் பார்க்குறாரு.
ஆமாம். ஆ
ஆறுதல் தெரிவிக்க சென்னைக்கு கூட்டிட்டு போய் பார்க்குறாரு. அத பத்தி உங்க கருத்து என்ன?
பார்க்குறாரா? யார் கூட்டி கொண்டு போய் பார்க்கறது?
விஜய்.
விஜய் பார்க்குறாரு, நல்ல விஷயம், பார்த்துத்தே ஆகணும்.
ம். ம். ம்.
அவர் வந்து இப்படி நடக்கும்னு அவருக்கு தெரியாது.
ம்.
இது எதிர்பாராமல் நடந்தது.
ம்.
இது எப்படி நடந்துச்சுன்னு அதை கடவுளுக்குத்தான் தெரியும்.
ம்.
யாரும் ஒரு உயிரை கொல்லலாம்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
ம்.
அது அத்தனை பேர்த்த குழந்தைகளோட வந்து இது பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
அதனால அவருக்கு என்ன லாபம்?
ம். ம்.
அதனால எந்த இதுவும் இல்லை. ஒரு உயிரை கொண்டுதான் ஒருத்தர் வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி நடக்குது.
ம்.
இருந்தாலும் அவர் வந்து அடிப்படையாக இப்போதே வரலாம்னு வரும்போதே ஒன்று செய்யலாம்னு செய்ய மாட்டார்.
ம். ம்.
நான் அவர் வந்தது அந்த நெருக்கலில் வந்து எப்படி நடந்துச்சோ தெரியல.
ம்.
ஆனால் அவர் வந்து இப்போ வந்து மக்களை கூட்டிகிட்டு போய் பார்க்கறது நல்ல விஷயந்தான், பார்த்துதான் ஆகணும்.
இப்ப நெறைய பேர் என்னங்கிறாங்கன்னா, அவர் தான் இங்க வந்து பார்க்கணும்.
ஆ அவர் இங்கே வரலாம்னும் போது அதுலேயும் நிறையா எதிர்ப்புகள் இருக்கும்.
இவங்க அது முறைப்படி இல்ல அப்படின்னு. ம்.
வர்றதுக்கு வந்து சரியான வந்து வழி வகுத்து கொடுக்க மாட்டாங்க.
ம்.
சரி, பாதிக்கப்பட்டவங்கள நேரடியாக வந்து பார்த்துட்டு போகட்டும், ஆறுதல் சொல்லட்டும், அவங்களுக்கு வேண்டியதை செய்யட்டும்னு அவர் நினைக்கலாம்.
ம். ம்.
சில பேர் செய்ய கூட விட மாட்டாங்க.
ம்.
அதை தடுக்கலாம். வந்தால் பிரச்சனைகளை ரொம்ப வந்தாலும் இன்னும் வந்தாலும் வரும், எதிர்ப்புகள் இருக்கும்.
எதிர்ப்புகள் வந்தால் எதிர்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதனால வரமாட்டேங்கிறார்.
அதனால நம்ம எங்கே பார்த்து இங்கே வந்து பார்த்தாலும் அவர் பார்க்குறாரு, அங்கேருந்து பார்த்தாலும் பார்க்கலான்ற எண்ணம் இருக்குதுல்ல, அது நல்ல விஷயந்தான்.
ம். ம்.
பார்ப்பாரு. இப்பவும் வந்தால் மக்களுக்கு பிடிக்கும். மக்கள் நம்பித்தான் இருந்தாங்க, இருக்கிறோம்.
ம்.
எப்படி ஆகும்னு தெரியலைங்க.
சரி. கரூரில் அந்த விஜய் கூட்டத்துக்கு வந்து உயிரிழந்தாங்கல்ல, அவங்க குடும்பத்தில் வந்து விஜய் வந்து பணம் கொடுத்தாரு.
ஆமாம். பணம் கொடுத்தாரு. ஆ
பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் இப்போ இன்னைக்கு சென்னை கூட்டிகிட்டு போய் பார்க்குறாரு.
ஆ ஆ நல்லது தான்.
அதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்து என்ன? நல்லது தானே?
ஆமாம்.
இப்போ என்னங்கிறாங்கன்னா, இப்போ நிறைய பேர் அவர் வந்து பார்க்கணும், இவங்க என்ன அதான் முறைப்படி.
ஆ அவர் வந்து பார்க்க வந்தால் இங்கே இருக்கவங்களாம் சும்மா இருப்பாங்களா இங்கே?
ம்.
ஆ ஆ அவருக்கு பாதுகாப்பு வேணும்ல.
பாதுகாப்பு இல்லைங்கிறீங்க வந்தால். ஆ.
ஆ
அதனால அங்கே கூட்டி போய் பார்க்குறது அப்படின்னு அவர் தான் வந்து பார்க்கணும்.
அவர் போய் பார்க்கறது நல்லது தான். அவர் வந்து எப்படிங்க பார்ப்பாங்க? அவருக்கு பாதுகாப்பு வேணும்ல.
ம்.
ஆ ஆமாம்
பாதுகாப்பு வேணுங்கிறீங்க வந்தால். அதனால வந்தால் பாதிப்பு திருப்பியும் அது அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம். இவங்க போய் அங்கே பார்க்கறது தான் நல்லது.
அப்படியா?
பாதிக்கப்பட்டவங்க போய் பார்க்கறது தான் நல்லது.
ஆ.
அது உதவி செஞ்சுருக்காருல்ல.
ம். ம்.
அரசாங்கமும் உதவி செஞ்சுருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
அரசாங்கம் முதலமைச்சர் உதவி செஞ்சுருக்காரு.
ம்.
அவனுடைய அவர் மீட்டிங்க்கு வந்ததுக்காக அவர் மீட்டிங் வந்து அவரும் உதவி செஞ்சுருக்காரு.
ம்.
அரசாங்கமும் செஞ்சுருக்கு, அவரும் செஞ்சுருக்காரு. அவர் போய் பார்க்கறத பற்றி தப்பு ஒன்றும் இல்லையே.
தப்பு இல்லை, தப்பு இல்லைங்கிறீங்க.
ஆ ஆமாம்.
சரி.